அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்குரிய நடப்பு நிகழ்வுகள் பார்க்கலாம். இந்த கொஸ்டின்குரிய Pdf லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ வேணுங்கிறவங்க டவுன்லோட் பண்ணி எழுதிக்கலாம். ஆன்சர் கீக்கு இந்த வீடியோ வச்சு செக் பண்ணிக்கலாம். இன்றைய நடப்பு நிகழ்வுகள் Notes எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் அன்அகாடமி லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ அதை பார்த்து நீங்கள் Notes எடுத்துக்கலாம். ஸோ இன்றைய நடப்பு நிகழ்வுகள் பார்க்குறதுக்கு முன்னால் நேற்றைய நடப்பு நிகழ்வுகள் ஒரு தடவை ரிவிஷன் பண்ணிடலாம். சிபிஐ இயக்குனர் அலோக் வர்மாவை கட்டாய விடுப்பில் அனுப்பி மத்திய அரசு பிறப்பித்த உத்தரவை உச்சநீதிமன்றம் ரத்து செய்து அவரை மீண்டும் அப்பொறுப்பில் நியமித்தது. விழுப்புரம் மாவட்டத்தை பிரித்து கள்ளக்குறிச்சியை தலைமையிடமாக கொண்டு புதிய மாவட்டம் தோற்றுவிக்கப்படும் என்று முதல்வர் எடப்பாடி கே பழனிசாமி அறிவித்தார். ஸோ நேற்று ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன். என்ன அப்படின்னா லாஸ்ட்டாக பிரித்த மாவட்டம் வந்து அரியலூர் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அரியலூர் இல்லை, லாஸ்ட்டாக பிரித்த மாவட்டம் வந்து திருப்பூர். ஓகேங்களா? தினமணி பேப்பரில் வந்து அரியலூர் தான் போட்டிருந்தாங்க. நான் செக் பண்ணி பார்த்ததில் திருப்பூர் தான் கரெக்டான ஆன்சர். பொது பிரிவில் பொருளாதார ரீதியாக பின்தங்கியிருக்கும் மக்களுக்கு கல்வி மற்றும் வேலைவாய்ப்பில் பத்து சதவீதம் இடஒதுக்கீடு வழங்க வகை செய்யும் நோக்கில் அரசமைப்பு சட்டத்தில் திருத்தம் செய்வதற்கான மசோதா ச செவ்வாய்க்கிழமை மக்களவையில் நிறைவேற்றப்பட்டது. மாநிலங்களவையிலும் நிறைவேற்றப்பட்டது அப்படின்னு சொல்லலாம். இது வந்து நூற்றி இருபத்தி நான்காவது சட்ட திருத்த மசோதா அப்படின்னு சொல்லலாம். சென்னையில் பதிவு பெற்ற கட்டட தொழிலாளிகளுக்கு அம்மா உணவகத்தில் விலையில்லாத உணவு வழங்கும் திட்டம் விரைவில் தொடங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் எடப்பாடி கே பழனிசாமி அறிவிச்சிருக்கிறாரு. மகாராஷ்டிர மாநிலம் மும்பையில் ஈரான் நாட்டின் பசர்கத் வங்கியின் கிளையை திறக்க மத்திய அரசு அனுமதி அளித்துள்ளது. உலகிலேயே மிகப்பெரிய கிரிக்கெட் மைதானம் குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் அறுபத்தி மூன்று ஏக்கர் நிலப்பரப்பில் எழுநூறு கோடி மதிப்பில் கட்டப்பட்டு வருகிறது. ஒளியைப் போல ஆறு மடங்கு வேகத்தில் விமானங்களை பறக்கச் செய்வதற்காக சீனா உருவாக்கிய ஹைப்பர்சோனிக் என்ஜின் வெற்றிகரமாக சோதிக்க சோதித்து பார்க்கப்பட்டது. உலகம் முழுவதும் கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நேரிட்ட இயற்கை பேரிடர்கள் காரணமாக பதினாறாயிரம் கோடி டாலர்கள் இழப்பு ஏற்பட்டுள்ளதாக ஜெர்மனியைச் சேர்ந்த நிதி ஆய்வு நிறுவனமான டியூனிக் ரே வெளியிட்டுள்ளது. உலக வங்கியின் தலைவராக இருந்த கிம் யாங் கிம் தனது பதவியை ராஜினாமா செய்துள்ளார். டிஜிட்டல் பண பரிமாற்றத்தை மேம்படுத்தும் வழிமுறைகளை காண நந்தன் நீலகேணி தலைமையில் குழு ஒன்றை ரிசர்வ் வங்கி அமைத்துள்ளது. சர்வதேச செலாவணி நிதியத்தின் தலைமை பொருளாதார ஆலோசகராக கீதா கோபிநாத் நியமிக்கப்பட்டுள்ளார். ஸோ இன்றைய நடப்பு நிகழ்வுகள் பார்க்கலாம். கேரள பிரவாசி பாரதிய திவாஸ் அமைப்பு சார்பில் நிகழாண்டின் சிறந்த மனிதர் விருது யாருக்கு வழங்கப்பட உள்ளது? ஸோ கேரள பிர பிரவாசி பாரதிய திவாஸ் அமைப்பு சார்பில் நிகழாண்டின் சிறந்த மனிதர் விருது யாருக்கு வழங்கப்பட உள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மு க ஸ்டாலின். ஸோ மு க ஸ்டாலின் தான் இந்த கேரள பிரவாசி பாரதிய திவாஸ் அமைப்பு சார்பில் நிகழாண்டோட சிறந்த மனிதர் விருது வந்து வழங்கப்படுகிறது.
எஸ்ஆர்எம் பல்கலைக்கழக தமிழ் பேராய விருதுகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. பாரிவேந்தர் பைந்தமிழ் விருது யாருக்கு வழங்கப்பட்டது? ஸோ எஸ்ஆர்எம் பல்கலைக்கழக தமிழ் பேராய விருதுகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. அதில் பாரிவேந்தர் பைந்தமிழ் விருது யாருக்கு வழங்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுந்தரமூர்த்தி, இ சுந்தரமூர்த்தி அப்படிங்கிறவங்களுக்கு இந்த பாரிவேந்தர் பைந்தமிழ் விருது வந்து வழங்கப்பட்டிருக்குது. கூடவே மூணு லட்சம் தொகையும் தருவாங்க. இது போக இன்னும் நிறைய விருதுகள் வந்து கொடுத்துருக்காங்க. புதுமை பித்தன் படைப்பிலக்கிய விருது வந்து கவிப்பித்தன் அப்படிங்கிறவங்க கொடுத்துருக்காங்க. பாரதியார் கவிதை விருது வந்து முத்தையா அப்படிங்கிறவங்க கொடுத்துருக்காங்க. அலா வள்ளியப்பா குழந்தை இலக்கிய விருது கற்பகம் அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அப்புச்சாமி அறிவியல் தமிழ் விருது வந்து சந்திரிகா சுப்பிரமணியன் கொடுத்துருக்காங்க. பரிதிமாற் கலைஞர் தமிழ் ஆய்வறிஞர் விருது வந்து தனஞ்சயன் அப்படிங்கிறவங்க கொடுத்துருக்காங்க. காங்கிரஸ் கட்சியின் மகளிர் பிரிவின் தேசிய பொதுச் செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ள முதல் திருநங்கை யார்? ஸோ காங்கிரஸ் கட்சியின் மகளிர் பிரிவின் தேசிய பொதுச் செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ள முதல் திருநங்கை யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்சரா ரெட்டி. ஸோ அப்சரா ரெட்டி தான் இந்த காங்கிரஸ் கட்சி ஆரம்பிக்கப்பட்ட காலத்திலேருந்தே முதல் தேசிய பொதுச் செயலாளராக நியமிக்கப்பட்ட திருநங்கை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஹீல்டு என்ற புத்தகத்தின் ஆசிரியர் யார்? ஸோ ஹீல்டு என்ற புத்தகத்தின் ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீலம் குமார். ஸோ நீலம் குமார் தான் ஹீல்டு அப்படிங்கிற ஒரு புத்தகத்தோட ஆசிரியர். இந்த ஹீல்டு அப்படிங்கிற புத்தகம் வந்து எதை பற்றி சொல்லுது அப்படின்னா, நடிகை மனிஷா கொய்ராலா இருக்காங்கல்ல, அவங்க வந்து புற்றுநோயை எதிர்த்து போராடியதை பற்றி கூறும் நூல் தான் இந்த ஹீல்டு அப்படிங்கிற ஒரு நூல். நடப்பு நிதியாண்டில் இந்திய பொருளாதார வளர்ச்சி எவ்வளவு சதவீதம் உயரும் என்று உலக வங்கி கணித்துள்ளது? ஸோ நடப்பு நிதியாண்டில் இந்திய பொருளாதார வளர்ச்சி எவ்வளவு சதவீதம் உயரும் என்று உலக வங்கி கணித்துள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழு புள்ளி மூணு சதவீதம் அளவுக்கு வந்து உயரும் அப்படின்னு சொல்லிட்டு உலக வங்கி கணிச்சிருக்குது. ஆப்பிள் நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரி யார்? ஸோ ஆப்பிள் நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிம் ஹுக். ஸோ இவர் தான் ஆப்பிள் நிறுவனத்தோட தலைமைச் செயலர், அதாவது சிஇஓவாக வந்து இருக்கிறாரு. இவரோட சம்பளம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு பெர்சன்டேஜ் வந்து உயர்ந்திருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் இவர் வாங்கின சம்பளம் எவ்வளவு அப்படின்னா ஒரு கோடியே ஐம்பத்தி ஏழு லட்சம் டாலர். ஓகேங்களா, ரெண்டாயிரத்தி பதினெட்டில் இவர் வாங்கின சம்பளம் ஒரு கோடியே ஐம்பத்தி ஏழு லட்சம் டாலர் வந்து வாங்கியிருக்காங்க. இந்தியாவில் சமீபத்தில் எந்த மாநிலத்தில் கட்டப்பட்டு வரும் அணைக்கட்டின் கட்டுமான பணிகள் கின்னஸ் சாதனை படைத்தது? ஸோ இந்தியாவில் சமீபத்தில் எந்த மாநிலத்தில் கட்டப்பட்டு வரும் அணைக்கட்டின் கட்டுமான பணிகள் கின்னஸ் சாதனை படைத்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆந்திரா மாநிலம். ஸோ ஆந்திரா மாநிலத்தில் போலவரம் அப்படிங்கிற ஒரு அணைக்கட்டு வந்து கட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த அணைக்கட்டோட கட்டுமான பணிகள், அதாவது கான்கிரீட் போடப்படுற அந்த கட்டுமான பணிகள் வந்து கின்னஸ் சாதனை வந்து படைச்சிருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி நான்கு மணி நேரத்தில், ஸோ இருபத்தி நான்கு மணி நேரத்தில் முப்பத்தி இரண்டாயிரத்தி முந்நூற்றி பதினஞ்சு கன மீட்டர் கான்கிரீட் பணிகள் வந்து நடந்திருக்குது. ஸோ இது வந்து கின்னஸ் சாதனை படைக்கப்பட்டிருக்குது. இதுக்கு முன்னால் வந்து கின்னஸ் சாதனை யார் படைச்சிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா துபாயில் இருபத்தி ஓராயிரத்தி ஐநூற்றி எண்பது கன மீட்டர் வந்து இந்த கான்கிரீட் வந்து போடப்பட்டிருக்குது. அதுவும் அதுதான் இந்த கின்னஸ் சாதனையாக இருந்துச்சு. இப்போ நம்ம இந்தியாவில் இந்த ஆந்திராவில் முப்பத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி பதினஞ்சு கன மீட்டர் வந்து கான்கிரீட் போட்டிருக்காங்க. அதுவும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில். துபாயில் வந்து முப்பத்தி ஆறு மணி நேரத்தில் போட்டாங்க. நம்ம இந்தியாவில் வந்து இருபத்தி நான்கு மணி நேரத்தில் வந்து போட்டிருக்காங்க. இந்த அணைக்கட்டுக்கு ஆகிற செலவு எவ்வளவு அப்படின்னு ஐம்பத்தி எட்டாயிரம் கோடி வந்து செலவாயிருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லி சொல்லியிருக்காங்க. வெளிநாடு வாழ் இந்தியர் தினம் எந்த நாளில் கொண்டாடப்படுகிறது? ஸோ வெளிநாடு வாழ் இந்தியர் தினம் எந்த நாளில் கொண்டாடப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி ஒன்பது, பிரவாசி பாரதிய திவாஸ் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஸோ வெளிநா வெளிநாடு வாழ் இந்தியர் தினம் இந்தியாவில் இந்தியாவோட வளர்ச்சியில் வெளிநாடு வாழ் இந்தியரோட பங்களிப்பை போற்றும் விதமாகத்தான் இந்த வெளிநாடு வாழ் இந்தியர் தினம் வந்து இந்த ஜனவரி ஒன்பதாம் தேதி கொண்டாடப்படுகிறது. ஏன் இந்த ஜனவரி ஒன்பதாம் தேதி கொண்டாடப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாத்மா காந்தி வந்து தென்னாப்பிரிக்காவிலேருந்து இந்தியாவுக்கு வந்த டேட் தான் இந்த ஜனவரி ஒன்பது அப்படிங்கிற ஒரு டேட். ஜனவரி ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சில் வந்து அவர் வந்து வந்தார். ஸோ அந்த நாளை நினைவு கூறும் விதமாக வெளிநாடு வாழ் இந்தியர் தினம் வந்து ஜனவரி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டிலிருந்து கொண்டாடப்பட்டு வருகிறது. ஓகேங்களா? சர்வதேச அளவில் அதிக கோல்கள் அடித்த வீரர்கள் பட்டியலில் இரண்டாம் இடம் பிடித்த இந்திய வீரர் யார்? ஸோ சர்வதேச அளவில் அதிக கோல்களை அடித்த வீரர்கள் பட்டியலில் இரண்டாம் இடம் பிடித்த இந்திய வீரர் யார்? அதாவது கால்பந்து போட்டியில். ஓகேங்களா? யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுனில் சேத்ரி. ஸோ சுனில் சேத்ரி தான் கால்பந்து சர்வதேச கால்பந்து போட்டிகளில் அதிக கோல்கள் அடித்த வீரர்கள் பட்டியலில் இரண்டாம் இடம் வந்து பிடிச்சிருக்கிறாங்க. அப்போ முதல் முதல் இடம் யார் அப்படின்னா கிறிஸ்டியானோ ரொனால்டோ. அவர் வந்து எண்பத்தி ஐந்து கோல்கள் வந்து அடிச்சிருக்கிறாங்க. சுனில் சேத்ரி வந்து அறுபத்தி ஏழு கோல்கள் வந்து அடிச்சிருக்கிறாங்க. மூன்றாவது இடத்துல வந்து லயோனல் மெஸ்ஸி வந்து அறுபத்தி ஐந்து கோல்கள் அடிச்சிருக்கிறாங்க. உலகளாவிய சோலார் கவுன்சில் தலைவராக நியமிக்கப்பட்டுள்ள இந்தியர் யார்? ஸோ உலகளாவிய சோலார் கவுன்சில் தலைவராக நியமிக்கப்பட்டுள்ள இந்தியர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Pranav R Mehta. So Pranav R Mehta தான் இந்த குளோபல் சோலார் கவுன்சிலோட தலைவராக நியமிக்கப்பட்டிருக்காங்க. இவர் தான் ஒரு முதல் இந்தியர் அப்படின்னு சொல்லலாம். இந்த குளோபல் சோலார் கவுன்சிலோட தலைவராக நியமிக்கப்பட்ட முதல் இந்தியர் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இவர் வந்து அந்த பிரணவ் ஆர் மேத்தா வந்து National Solar Energy Federation of இந்தியாவோட தலைவராகவும் இருக்கிறார். ஓகேங்களா? அதாவது சூரிய சக்தி மற்றும் தேசிய சூரிய ஆற்றல் கூட்டமைப்பின் தலைவராகவும் இருக்கிறாங்க. இந்த உலகளாவிய சோலார் கவுன்சிலோட தலைமை இடம் வந்து எங்கே இருக்குது அப்படின்னா வாஷிங்டனில் இருக்குது. இந்த குளோபல் சோலார் கவுன்சில், அதாவது உலகளாவிய சோலார் கவுன்சில் வந்து எப்போ ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னா டிசம்பர் ஆறு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து ஆரம்பிக்கப்பட்டது.
எஸ்எஸ்பியின் புதிய தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளவர் யார்? ஸோ எஸ்எஸ்பியின் புதிய தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குமார் ராஜேஷ் சந்திரா. ஸோ குமார் ராஜேஷ் சந்திரா தான் எஸ்எஸ்பியோட புதிய தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. எஸ்எஸ்பி அப்படின்னா என்ன அப்படின்னா சாஸ்திர சீமா பால் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இந்த குமார் ராஜேஷ் சந்திரா வந்து இந்த எஸ்எஸ்பியோட தலைவராக முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் பதவியில் இருப்பார். ஓகேங்களா? இந்த எஸ்எஸ்பியை பொறுத்த வரைக்கும் இது எப்போ தொடங்கப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் தொடங்கப்பட்டது அப்படின்னு சொல்லலாம். ஆக்சுவலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுலேயே தொடங்கிடுச்சு. ஆனால் ஸ்ட்ராங்கான கட்டமைப்பு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் தொடங்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு முன்னால், அதாவது எஸ்எஸ்பின்னு சொல்கிறதுக்கு முன்னால் ஸ்பெஷல் சர்வீஸ் பியூரோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டுலேருந்து தான் எஸ்எஸ்பி, அதாவது சாஸ்திரா சீமா பால் அப்படின்னு சொல்லி பேர் மாற்றினாங்க. சீனாவுக்கான புதிய இந்திய தூதராக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? ஸோ சீனாவுக்கான புதிய இந்திய தூதராக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விக்ரம் மிஸ்ரி. ஸோ விக்ரம் மிஸ்ரி தான் சீனாவுக்கான புதிய இந்திய தூதராக நியமிக்கப்பட்டிருக்காங்க. இவருக்கு முன்னால் வந்து யார் இருந்தாங்க அப்படின்னா கௌதம் பம்பவாலே வந்து சீனாவுக்கான இந்திய தூதராக இருந்தாங்க. ஸோ அவங்க ரிசைன் பண்ணதால இப்போ விக்ரம் மிஸ்ரி வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க. நூற்றி ஆறாவது இந்திய அறிவியல் மாநாட்டில் எக்ஸிபிட்டர் ஆஃப் the year விருது பெற்ற அமைப்பு எது? ஸோ நூற்றி ஆறாவது இந்திய அறிவியல் மாநாட்டில் எக்ஸிபிட்டர் ஆஃப் the year விருது பெற்ற அமைப்பு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஆர்டிஓ. ஸோ டிஆர்டிஓக்கு தான் இந்த நூற்றி ஆறாவது இந்திய அறிவியல் மாநாட்டில் exhibitor of the year award வந்து கொடுத்துருக்காங்க. நூற்றி ஆறாவது இந்திய அறிவியல் மாநாடு வந்து எங்கே நடந்துச்சு அப்படின்னா பஞ்சாப்ல ஜலந்தரில் லவ்லி ப்ரொஃபஷனல் யூனிவர்சிட்டியில் வந்து நடந்திருக்குது. ஸோ இந்த டிஆர்டிஓ பற்றி சொல்லணும் அப்படின்னா டிஆர்டிஓவோட எக்ஸ்பிளனேஷன் என்ன அப்படின்னா defence research and development organisation அப்படின்னு சொல்லலாம். So defence research and development organisation அப்படின்னு சொல்லலாம். இந்த டிஆர்டிஓவோட தலைமையிடம் எங்கே இருக்குது அப்படின்னா டெல்லியில் இருக்குது. இது வந்து எப்போ ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் வந்து ஆரம்பிக்கப்பட்டது. இதோட தற்போதைய தலைவர் யார் அப்படின்னா சதீஷ் ரெட்டி. ஓகேங்களா? மதிப்புமிக்க நிறுவனங்கள் பட்டியலில் முதலிடம் பிடித்துள்ள நிறுவனம் எது? ஸோ மதிப்புமிக்க நிறுவனங்கள் பட்டியலில் முதலிடம் பிடித்துள்ள நிறுவனம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமேசான். ஸோ உலக அளவில் மதிப்புமிக்க, அதாவது பிராண்டு மதிப்புமிக்க நிறுவனங்கள் பட்டியலில் முதலிடம் வந்து அமேசான் வந்து பெற்றிருக்குது. இதோட இந்த நிறுவனத்தோட மதிப்பு எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எண்ணூற்றி பத்து பில்லியன் டாலர், எண்ணூற்றி பத்து பில்லியன் டாலர். ஓகேங்களா? இதுக்கு அடுத்த நிலையில் வந்து எந்த நிறுவனம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மைக்ரோசாஃப்ட். எழுநூற்றி எண்பத்தி எண் ஒன்பது பில்லியன் டாலர் வந்து இந்த மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்தோட மதிப்பு அப்படி சொல்லலாம். மூன்றாவது இடத்துல ஆல்ஃபபெட் இருக்குது, அதாவது கூகுளோட தாய் நிறுவனமான ஆல்ஃபபெட் இருக்குது. நான்காவது இடத்துல ஆப்பிள் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த நான்காவது இடத்துல ஆப்பிள் வந்ததுக்காக தான் இந்த ஆப்பிளோட சிஇஓ இருக்காங்களே அவங்களுக்கு இருபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் வந்து அந்த சேலரி இன்க்ரீஸ் பண்ணாங்க. ஓகேங்களா?
ஸோ இதோட இன்றைய நடப்பு நிகழ்வுகள் வந்து முடிஞ்சு. தினசரி திருப்புதல் பேஜில் நேற்றைய கேள்விக்குரிய பதில்கள் பார்த்துடலாம். உஸ்தாத் என்பதன் விரிவாக்கம் என்ன? ஸோ உஸ்தாத் என்பதன் விரிவாக்கம் என்ன அப்படின்னா under gear surveillance through artificial intelligence assisted droid. So under gear surveillance through artificial intelligence assistance droid. பிஸ்பர்ட் என்ற செயலியை அறிமுகம் செய்துள்ள நாடு எது? ஸோ பிஸ்பர்ட் என்ற செயலியை அறிமுகம் செய்துள்ள நாடு எது அப்படின்னா துர்க்மேனிஸ்தான். இன்றைய கேள்விகள், Balkan athlete of the year விருது வென்ற கால்பந்து வீரர் யார்? So Balkan athlete of the year விருது வென்ற கால்பந்து வீரர் யார்? இரண்டாவது கேள்வி, இரண்டாயிரத்தி பதினெட்டுக்கான French footballer of the year விருது வென்ற கால்பந்து வீரர் யார்? ஸோ ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கான French footballer of the year விருது வென்ற கால்பந்து வீரர் யார்? ஸோ இந்த இரண்டு கேள்விகளுக்கும் பதில் தெரிஞ்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். தெரியலனாலும் பரவாயில்ல, சர்ச் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.